Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, கடன் தீர பணம் சேர மேஷ ராசி அன்பர்கள் நாங்க என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்றது வந்து பாருங்க, அதுக்கான பதிவு நம்ம பார்க்கலாம். பொதுவாவே நான் மேஷ ராசி அப்படின்னா நான் வந்து பாருங்க முருகப்பெருமான வழிபாடு பண்ணணும். இப்ப என்னோட சுய ஜாதகத்துல உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நான் மேஷ ராசி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் என்னோட சுய ஜாதகத்துல செவ்வாய் எப்படி இருக்கா அப்படின்னு பார்க்கணும். செவ்வாய் சூப்பர் டூப்பரா இருந்தாலும் முருகப்பெருமான வழிபாடு பண்ற அப்படின்னும் போது எனக்கு கடன் அப்படின்றது நீங்க பெறும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா செவ்வாய் ரொம்ப மட்டமா இருக்கான், நல்ல பொசிஷன்ல இல்ல, அதாவது நல்ல பாவத்துல இல்ல, அதுக்கும் மேல அவனுக்கு மேல சுபர்னோட பார்வை இருக்கு, இல்ல பாபர்னோட பார்வை இருக்கு, செவ்வாயே வந்து பாத்தீங்கன்னா சுபஸ்தானத்துல இல்ல, இன்னொரு பாபரோட சேர்ந்து இருக்கா அப்படின்ற இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு சுய ஜாதகத்துல. அப்படின்னா மேஷ ராசியா நீங்க மேஷ ராசியா இருந்தாலும் சரி, மேஷ லக்னமா இருந்தாலும் சரி, வழிபட வேண்டிய கடவுள் யாரு அப்படின்னா முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானை எப்படி வழிபாடு பண்ணணும்? பொதுவாவே வந்து பாருங்க, முருகனுக்கு உகந்த நாளான கார்த்திகை நாள் அன்னைக்கு நீங்க வழிபாடு ஆரம்பிச்சுக்கோங்க. இல்லைங்க கார்த்திகை சஷ்டி இந்த மாதிரி நாட்கள் ஆரம்பிக்கலாம். இல்லையா செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு விசேஷமான நாள். அதே மாதிரி செவ்வாயை பிரீத்தி பண்றதுக்கும் விசேஷமான நாள். அப்ப செவ்வாய்க்கிழமை ரெண்டு விதமான வழிபாடு பண்ணலாம். ஒண்ணு, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சுத்தபத்தமா நம்ம பக்கத்துல இருக்க முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகனுக்கு ஒரு நெய் விளக்கு ஏத்தி முருகனை 21 முறை சுத்தி வந்து அதுக்கப்புறம் வந்து பாருங்க அதே முருகன் கோயில்ல செவ்வாய் பகவான் இருக்கா, அவனுக்கு தோரம்பருப்பு இருக்கு பாத்தீங்களா. அந்த தோரம்பருப்பு சின்ன சின்ன ஸ்கொயரா வந்து பாத்தீங்கன்னா சிகப்பு கலர் துணி எடுத்துக்கணும். அந்த துணியில இந்த தோரம்பருப்பு போட்டு சிவப்பு கலர் நூல் போட்டு கட்டி நம்ம நவகிரகங்கள்ல செவ்வாய் பகவான் இருக்கா அவனுக்கு ஒரு அகல்ல வச்சு இந்த தோரம்பருப்பு முடிச்சு வச்சு எள்ளெண்ணெய் ஊத்தி நம்ம வந்து பாத்தீங்கன்னா விளக்கேத்தி வழிபாடு பண்ணிட்டு வரணும். இதை எத்தனை முறை பண்ணணும்? 21 வாரம் நம்ம தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த மாதிரி செய்யறோம் அப்படின்னா நம்மளுக்கு நிறைய நல்லதுங்க. இப்ப பெண்கள் ஆண்களும் இதை செய்யலாம், பெண்களும் இதை செய்யலாம். இப்ப பெண்கள் நாங்க செய்யறோங்க, நடுவுல தீட்டு காலங்கள் வருது அப்படின்னா அந்த தீட்டு காலங்கள் ஒதுக்கிடலாம். ஒதுக்கிட்டு அதுக்கப்புறமா இப்ப நான் 3 வாரம் செஞ்சுட்டும் தீட்டு காலம் வந்துச்சு, தீட்டு காலம் முடிஞ்ச பின்னாடி 4வது வாரம் 5வது வாரம் இப்படி நம்ம கேப் விட்டு கேப் விட்டு அந்த தீட்டு காலங்கள்ல இடைவெளி விட்டுட்டு நம்ம தொடர்ந்து 21 செவ்வாய்க்கிழமை செய்யணும். செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா மொத விஷயம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வசதி வாய்ப்பு அந்தஸ்து சொல்வாக்கு செல்வாக்கு பூமி யோகம் இதெல்லாமே கிடைக்கப்பெறும். அதுக்கும் மேல நமக்கு கடன் இருக்கு அப்படின்னா அந்த கடனும் நீங்க பெறறதுக்கு ஒரு எளிமையான வழிபாடு, சிறந்த வழிபாடு, உன்னதமான வழிபாடு எது அப்படின்னா முருகப்பெருமானோட வழிபாடு. புரியுதுங்களா? ஆக செவ்வாய்க்கிழமை தோறும் இது பண்ணலாம்.
இல்லைங்க எனக்கு கோயிலுக்கு போக நேரம் இல்லை அப்படின்னா இதே வேலையை நம்ம வீட்டுல பண்ணலாம். எப்படிங்க வீட்டுல தோரம்பருப்பு விளக்கு ஏத்தலாமா அப்படின்னா ஏத்தக்கூடாது. வீட்டுல முருகனோட போட்டோ இருக்கு அப்படின்னா முருகனோட போட்டோவை முன்னிறுத்தி அவருக்கு அரளிப்பூ மாலை சாத்தி நெய் விளக்கேத்தி ஏதாவது ஒரு முருகனோட பாடல் பாராயணம் பண்ணணும். ஒரு திருப்புகழ் பாராயணம் பண்ணலாம். இல்லைன்னா கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, சண்முக கவசம் ஏதாவது ஒண்ணு பாராயணம் பண்ணி முருகனுக்கு நிவேதனம் அப்படின்னு 2 வாழைப்பழம் இல்லைன்னா ஒரு ஆப்பிள் 2 கொய்யாப்பழம் ஏதாவது வச்சு நிவேதனம் பண்ணி நம்ம வேண்டிக்கிறோம் அப்படின்னா வசதி வாய்ப்பு அந்தஸ்து தானா தேடி வரும். கூட உழைக்கும் உழைங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனை அப்படின்றது நீங்க பெறும். வாழ்த்துக்கள்.